ஹை ஃப்ரெண்ட்ஸ், ஆனந்த விகடன் பத்திரிகையில் Adhik Ravichandran அவர்கள் ஒரு செம்மையான இன்டர்வியூ கொடுத்துருக்காரு. அதில் நம்ம குட் பேட் அக்லி படத்தை பற்றியும் அண்ட் அஜித் சார் கூட ஒர்க் பண்ணதை பற்றியும் செம்ம சுவாரஸ்யமான விஷயங்களை ஷேர் பண்ணியிருக்காரு. குட் பேட் அக்லி படம் திரைக்கதை எப்படி முதல் புள்ளியாக உருவானது அப்படின்னு கேட்டதுக்கு Adhik Ravichandran, நான் அஜித் சாரோட தீவிர ரசிகன், அதனால இயல்பாகவே எனக்கு நிறைய ஐடியாக்கள் இருந்தது. அதில் ஒரு ஐடியாவை தான் வளர்த்து குட் பேட் அக்லியாக உருவானது. அண்ட் இந்த டைட்டிலே அஜித் சார் சொன்னதுதான் சூப்பராக இருக்குல்ல, டீம் கிட்ட சொல்லும் போது எல்லாருக்கும் பரவசம். மார்க் ஆண்டனி, நான் எனக்காக ஓட்டின வண்டி, அந்த வண்டியை நல்லபடியா ஓட்டிட்டு போய் டெலிவரி பண்ணணும். ஆனா நம்ம அண்ணன் அப்பா வண்டியில வர்றாங்கன்னா ரொம்ப ரொம்ப கவனமா பக்குவமா சரியா வண்டியை செலுத்தி போகணும்னு ஒரு பயம் இருக்கும் இல்லையா? குட் பேட் அக்லி அப்படி இருந்தது. ஆரம்பம், நடுப்பகுதி, இன்டர்வெல், கிளைமேக்ஸ்னு எழுதிட்டு டீமோட உட்காந்து பேசுவோம். அதுவும் நல்ல விஷயங்கள் வரும்னு நம்புவேன். ஒவ்வொரு கட்டத்திலும் இதுல அஜித் சார் வரும்போது எப்படி இருக்கணும்னு பேச பேச அடுத்தடுத்த விஷுவல் ஓடும். அதை தான் திரைக்கதையில நாங்கள் கொண்டு வர முயற்சி பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அண்ட் அது மட்டும் இல்லாம அஜித் சாரோட தோற்றம் ரொம்ப புதுசா இருக்கு, இதுக்கு முன்னாடி இப்படி பார்த்ததில்ல அப்படின்னு கேட்டதுக்கு இதுல பில்லா தீனாவோட சில கெட்டப்புகள் வந்திருக்கு. சார் கிட்ட ஒரு குவாலிட்டி இருக்கு, ஒரு ஸ்டாராக தன்னை யோசிக்கவே மாட்டாரு, ஆக்டராக நினைப்பார். படத்திற்கான மூடு இதுதானா, அதற்கான ரூட்டை பிடிச்சி அதை நியாயப்படுத்துதல 1000 தடவையாவது கொடுக்கணும்னு நினைப்பாரு. சீனை கேட்டால் யோசிச்சு கொண்டே இருப்பாரு. நாம் ஒன்று சொன்னாலும் அதை தாண்டி வேற என்ன செய்யலாம்னு நினைச்சிட்டு இருப்பாரு. இப்படி இருக்கும்போது இந்த படம் என்ன கேட்குதோ, ஒரு ஆக்டரை என்ன சொன்னாலும் அதை கடமையா செய்வாரு. அப்படிதான் அவர் இந்த படத்திற்காக முழுக்க தன்னை கொடுத்தது நடந்தது அப்படின்னு சொல்லியிருக்காரு. அண்ட் இந்த படத்துல தீனா பில்லா இந்த கெட்டப் வரப்போகுது, டீசர்லேயே நம்ம பார்த்தோம். ஸோ வேற லெவல் ஹை பாயிண்டிங்கான இன்டர்வியூ. அண்ட் இன்னும் நிறைய சுவாரஸ்யமான விஷயங்களை ஷேர் பண்ணியிருக்காரு. அதை நெக்ஸ்ட் வீடியோல நான் ஷேர் பண்றேன். Thank you friends.